வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 6 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலிலே வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்றைக்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்திருக்கிறது. நாளைக்குள் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக 10ஆம் தேதி வரை நீடித்து தென் சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வோட, அதாவது யாகி புயல், அதாவது சூப்பர் புயல் யாகி தென் சீன கடலில் நிலை கொண்டிருக்கிறது. அது வியட்நாம் மற்றும் லாவோஸ் வழியாக கரை கடந்து வியட்நாம் லாவோஸிற்கு காற்று பாதிப்பையும் கடுமையான வெள்ள பாதிப்பையும் வியட்நாம் லாவோஸிற்கு வரலாறு காணாத உலகத்தில் பேசக்கூடிய அளவிலே, இன்னும் 2 நாள்ல பார்த்தீங்கன்னா உலக அளவிலே பேசக்கூடிய அளவிலாக இருக்கும் இது. அந்த அளவிற்கு ஒரு வெள்ள பாதிப்பை வியட்நாமிற்கும் லாவோஸிற்கும் சீனாவின் தெற்கு பகுதிக்கும் ஏற்படுத்திவிட்டு செயலிழந்து மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வங்கதேசம் வந்து மேற்கு வங்கத்திலே 10ஆம் தேதி 11ஆம் தேதி வங்கக்கடல் நிகழ்வோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒன்றிணைந்து தீவிரமடைந்து பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் வழியாக 16ஆம் தேதி வரைக்கும் டெல்லி வரை பயணித்து உத்தரப்பிரதேசம், டெல்லி உட்பட அதீத கனமழை பொழிவை, டெல்லிக்கு கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு, உத்தரப்பிரதேசம், பீகார் போன்றவங்களாம் அதிக கனமழை பொழிவு, மேற்கு வங்கத்திற்கு அதீத கனமழை பொழிவு, வடகிழக்கு மாநிலங்களுக்குள் நுழையக்கூடிய செயலிழந்த யாகி புயல் வடகிழக்கு மாநிலங்களில் மேகாலயா, அசாம் மற்றும் மணிப்பூர், திரிபுரா போன்ற, அதாவது வடக்கே அருணாச்சல பிரதேசத்திற்கும் தெற்கே திரிபுராவுக்கும் இடைப்பட்ட பகுதி மிசோராம், மணிப்பூர், மேகாலயா, வங்கதேசம், மேற்கு வங்கம் இதெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும்.
சரி, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், ஒடிசா மற்றும் தெலுங்கானாவின் வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தது போலவே நல்லா பாருங்க, வானிலை அறிக்கையை கேட்டு அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ என் மனதில் பதித்து அது நடக்கிறதா என்பதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்தா மட்டும்தான் அது உண்மை என்று உங்களுக்கு புரிய வரும். ஒரு நிமிட அறிக்கையிலையும் சொல்லியிருந்தோம், எல்லா அறிக்கையிலையும் சொல்லியிருந்தோம், உறக்க சொல்லியிருந்தோம். 5ஆம் தேதி இரவு, 6ஆம் தேதி அதிகாலை, நள்ளிரவுக்கு பின் 6ஆம் தேதி அதிகாலை, 7ஆம் தேதி அதிகாலை, 8ஆம் தேதி அதிகாலை சென்னைக்கு அருகே திருவள்ளூர், நெல்லூருக்கும் புதுச்சேரிக்கும் இடையே சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட கடற்பகுதிக்கு நிலப்பகுதிக்கு கிழக்கே கடலிலே 2 காற்று இணைவு நடைபெறும். கடலிலே கனமழை பொழிவு பெறும். இதனால சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கு மழை பொழிவு தெரிகிறது. கண்டிப்பாக திருவள்ளூர், சென்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு 3 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு பொழியும் என்றோம். நனைக்கும் மழை முதல் அதே போல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் 33 மில்லிமீட்டர், கேளம்பாக்கம் 21 மில்லிமீட்டர், மேலும் பார்த்தீங்கன்னா திருப்போரூர் 17 மில்லிமீட்டர். தெற்கு சென்னையில், அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தோட தெற்கு பகுதியில் இன்னும் கொஞ்சம் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. சோழிங்கநல்லூர் 81 மில்லிமீட்டர், சென்னையில் 81 மில்லிமீட்டர். மேலும் திருவொற்றியூர் 21 மில்லிமீட்டர், மணலி 15 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா கத்திவாக்கம் 12 மில்லிமீட்டர், புழல் 10 மில்லிமீட்டர், பெருங்குடி 6 மில்லிமீட்டர். இப்படி குறைஞ்சு போச்சு. அப்புறம் 6 5 மில்லிமீட்டர் அரை சென்டிமீட்டருக்கு போயிடுச்சு. ஆக இந்த இடத்துல நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா இன்னும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் மழை பெய்யும்னு சொன்னோம். நல்லா பாருங்க, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் மழை பெய்யும்னு சொன்னோம். அதே போல ஸ்ரீபெரும்புதூர் 54 மில்லிமீட்டர், மேலும் கொளத்தூர் 27 மில்லிமீட்டர், சாரி மன்னிக்கவும், குன்றத்தூர் 27 மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் 3 மில்லிமீட்டர். குன்றத்தூர் பாருங்க, நல்லா பாருங்க, குன்றத்தூர் 27 தான், அதுக்கு அருகே இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கத்துக்கு 3 மில்லிமீட்டர் தான், 27 3 பாருங்க. ஆகவே அந்த மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் மழை, அரக்கோணம் அதற்கு அருகே இருக்கு சொன்னீங்களா, ராணிப்பேட்டை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி சொல்லியிருந்தோம், அரக்கோணம் 18 மில்லிமீட்டர். அதே போல இன்னும் ஆங்காங்கே நனைக்கு மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. அடுத்தபடியா நீலகிரி மாவட்டத்தில் ஒரு 3 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்புக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னோம். தேவாலா 27 மில்லிமீட்டர் பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் சும்மா நனைக்கு மழை எங்கன்னா தேக்கடியில. அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலத்தில் ஒரு அரை சென்டிமீட்டர் 5 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல திருப்பத்தூர் மாவட்டத்தில் வடபுதுப்பட்டிலையும் ஒரு அரை சென்டிமீட்டர் 5 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஒரு 7 மில்லிமீட்டரும், ஆரணியில் ஒரு 5 மில்லிமீட்டரும் அரை சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைய வானிலை அமைப்பு இன்றைக்கும் இப்பொழுது கூட வடகடலோர மேகம் சூழ்ந்து காணப்படும். இந்த மேகம் தொடர்ந்து நீடிக்காது, விலகிவிடும்.
பகலிலே உயரக்கூடிய வெப்பத்தால் வடமேற்கில் இருந்து, நல்லா பாருங்க, வங்கக்கடல்ல வடக்கு பகுதியில நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சுழலும் பொழுது வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து, அதாவது மகாராஷ்டிரா, குஜராத், அங்கேயும் மழை பொழிந்தாலும் அதையும் தாண்டி அங்கிருந்து வரக்கூடிய அந்த காற்று வெப்பமடைந்து தெலுங்கானா வழியாக, ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி வழியாக, கர்நாடகா வழியாக, தமிழ்நாட்டின் வடகடலோரம் வழியாக வங்கக்கடலை இறங்குது. பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் மைசூர் வழியாகவும் மேற்கு காற்று, குளிர்ந்த காற்று வருகிறது. இரண்டு காற்றும் எங்கே சந்திக்கிறதுனா சென்னைக்கு அப்பால் கடல்ல சந்திக்கிறது. இது சில நேரங்களிலே கடல் நிலப்பகுதியிலையும் சந்தித்தது. நேற்றைக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சந்திப்பு ஏற்படுத்தி அதிகாலை வரைக்கும் கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது மழைப்பொழிவு. இன்றைக்கும் அதே போல் இருக்கும். இன்றைக்கு 6ஆம் தேதி இரவு, 7ஆம் தேதி அதிகாலை, 8ஆம் தேதி இரவு, 7ஆம் தேதி இரவு, 8ஆம் தேதி அதிகாலை இருக்கும். 2 நாளைக்கு இருக்கும் இந்த கடலோர சந்திப்பு. 8ஆம் தேதி வேணா கொஞ்சம் விலகி போயிடலாம். ஆனால் இன்றைக்கு இரவு நாளை அதிகாலை கண்டிப்பாக இருக்கும். அடுத்தபடியா டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை தெரிகிறது. நிறைய பேர் விதைப்பதற்கு மழையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், பரவலான மழை பொழிவு இருக்காது. எந்தவித நிகழ்வும் நம்மருகே இல்லை, எல்லாமே இடையூறு நிகழ்வு. தென்சீன கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு காற்றை ஈர்க்கிறது. அப்படியே அதாவது ட்ரேட் விண்ட், வியாபார காற்றை வர்ற வழியிலே திசை மாற்றுது. அந்தமான் பகுதியிலே திசை மாற்றி தன் பக்கம் இருக்கிறது. கொஞ்சம் காற்று வருகிறது, அதுவும் ஒற்றை காற்று. எதிர்த்து இரு காற்று இணைவை ஏற்படுத்தக்கூடிய இருவேறு காற்று சந்திப்பு இல்லை. ஒற்றை காற்று, வெப்பமடைந்த காற்று மட்டுமே போகிறது. அதனாலதான் வெயில் அதிகமாக இருக்கிறது. வெயில் அதிகமாக இருக்கிறது, வெப்பச்சலன மழைக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது. இருந்த போதிலும் மாலையில கடலோர பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு தெற்கு காற்றின் வருகை காரணமாக லேசாக தெற்கு காற்று நுழையும் பொழுது இன்றைக்கு மாலையில தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளிலையும் திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலையும் ஒரு சில இடங்களிலே தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தெரிகிறது. தஞ்சாவூர் தலைநகர பகுதியை ஒட்டி தெரிகிறது. அதே போல கடலூர் தெற்கிலிருந்து வீசக்கூடிய காற்று, அதாவது வேதாரண்யம், அகசியாம்பள்ளி, சரி மன்னிக்கவும், கோடியக்கரை மற்றும் அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக தெற்கிலிருந்து மதியத்துக்கு மேல் நுழையக்கூடிய அந்த காற்று வேகம் அதிகமாக இருந்தால் திருவாரூர் தஞ்சாவூரில் எதிர்பார்க்கப்படக்கூடிய மழை கடலூருக்கு தள்ளப்படலாம். அதுவும் கூடுதலாக இருந்தால் இன்னும் வடக்கே தள்ளப்படலாம். இருந்தாலும் இருக்கக்கூடிய இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது தஞ்சாவூர் திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் இன்றைக்கு மாலை லேசான மழை தெரிகிறது. லேசான மழை தான், ஒரு சில இடங்கள் தான். உங்களுக்கு உறுதியாக பெய்யணும் நம்பிடக்கூடாது. பெய்த பிறகு எந்த முடிவும் எடுத்துக்கொள்ளலாம். நம்பிக்கை வைத்தால் பெய்யாவிட்டால் ஏமாற்றம் வந்துவிடும். வானிலை அறிக்கை தவறு என்று குறை சொல்வீர்கள். வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பு இருக்கிறது ஒரு சில இடங்களிலே இன்றைக்கு மாலை இரவு மட்டும்.
ஒரு கொஞ்ச நேரம் தான், அதுவும் மாலையிலேயோ அல்லது இரவுலேயோ ஏதேனும் கொஞ்ச நேரம் மட்டும்தான் வரும், பெய்யலாம், போகலாம், அப்படித்தான். அதே போல கடலூர் மாவட்டம் நெய்வேலி, சேத்தியார் தோப்பு போன்ற பகுதிகளில் இருந்து அப்படியே கடலூர் கடலோரம் வரைக்கும் ஓரிரு இடங்களில் மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக நாளை அதிகாலை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி போன்ற பகுதிகளுக்கும் வாய்ப்பு தெரிகிறது நாளை அதிகாலையில். இன்றைக்கு நள்ளிரவுக்கு மேல், நாளை அதிகாலையில், நள்ளிரவுக்கு மேல் 12 மணிக்கு மேல் நாளை 1 மணி, 2 மணி, 3 மணி அதிகாலை நேரத்தில், முன் அதிகாலை நேரத்தில் இருக்கிறது. இதுதான் மழை வாய்ப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாளை 7ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை லேசாக மாலை இரவிலே சாரல் மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொடுக்கலாம். நீலகிரியில் 3 சென்டிமீட்டர் பெய்தது போல நாளை 5 சென்டிமீட்டர் பெய்யலாம். அதே போல வால்பாறையில் ஒரு 2-3 சென்டிமீட்டர் பெய்யலாம். கன்னியாகுமரி, தேனியில, தேக்கடியில, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் லேசான மழை பொழிவு இருக்கும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அது சாரலாக பொள்ளாச்சி பகுதிக்கு 7, 8, 9 தேதிகளில் வரும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பெரிய சாரலை பரவலாக எதிர்பார்த்து விடாதீர், ஆங்காங்கே லேசான சாரலை கொடுக்கும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களிலே நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க. வட மாவட்டங்கள் எத்தனையோ மாவட்டங்களுக்கு இருக்கு, எத்தனையோ பரப்பளவுள்ள மாவட்டங்கள் இருக்கு, அத்தனையும் பெய்யாது. ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை பெய்யலாம். எதுவுமே நேரடி தாக்கம் இல்லை. எங்கேயோ இருப்பது இங்கே சிறு சிறு ஒரு தூண்டுதலை, மழைப்பொழிவிற்கு சாதகமான ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துகிறது தவிர பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. அதற்கு அப்படியே படிப்படியாக பார்த்தீங்கன்னா 9, 10 தேதிகள் வரைக்கும் வடகடலோரத்தில் இரவு நேர மழைப்பொழிவு இருக்கிறது. அதிகாலை நள்ளிரவு 9, 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. கண்டிப்பாக புதுச்சேரி, சென்னை இடையில மழை இருக்கு. ஆனால் தினசரி பெய்யும், உங்களுக்கே பெய்யும்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஒரு சில பேர் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கலாம், சென்னையில எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பெய்ததா? குன்றத்தூர்ல திரும்ப குன்றத்தூர்ல 2 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கு. ஆனால் அதே இது செம்பரம்பாக்கத்தில் இல்லை, அதற்கடுத்து தண்டலத்தில் இல்லை, இப்படித்தான் இருக்கும். ஆகவே அருகருகே கூடுதல் குறைவாக இருக்கும். கேளம்பாக்கத்தில் மழை பொழிந்திருக்கிறது, திருவான்மியூரில் இல்லை. ஆக இப்படித்தான் அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். அது ஒதுக்கியும் இருக்கும், லேசாகவும் பெய்யலாம், மிதமாகவும் பெய்யலாம், ஒதுக்கியும் போகலாம். ஆனால் ஒட்டுமொத்த வான மேகமூட்டத்துடன் இருக்கும். தூறல் சாரல் நனைக்கும் மழை என்பது எல்லோருக்கும் இருக்கும். புதுச்சேரிக்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட தமிழ்நாட்டின் பகுதியை பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூரையும் சேர்த்துக்கலாம். கடலூருக்கு வடக்கே தான். அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தினோட கிழக்கு பகுதி காஞ்சிபுரத்திலிருந்து ராணிப்பேட்டையிலிருந்து வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் வாய்ப்பு. டெல்டாவிற்கு இன்றைக்கு நாளைக்கு ஒரு சில இடங்கள் வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். கணவாயில் 1, 7, 8, 9, 10 தூறல் சாரல் நனைக்கும் மழை ஒரு சில முறை சாரல் வரும். பெரிய அளவிலே உள்ளே எல்லாம் மழை இருக்காது. இந்த சிஸ்டம் இரண்டும் ஒன்றிணைந்து வங்கக்கடலோட வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த சிஸ்டம் டிப்ரெஷன் ஆகி அப்படியே கொல்கட்டா, அதாவது மேற்கு வங்கக்கரையை கடந்து அந்த தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய யாகி புயல் செயலிழந்த யாகியோட காற்றழுத்த தாழ்வு பகுதியோட இணைந்து ஒன்றிணைந்து வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசம் பீகாருக்கு வெள்ளப்பெருக்கை கொடுத்து கொண்டே 16ஆம் தேதி வரை டெல்லிக்கு பயணித்து 17ஆம் தேதி 18ஆம் தேதி வாக்கிலே அது பாகிஸ்தான் எல்லையோரம் சென்று செயலிழந்த பிறகு 18ஆம் தேதி வாக்கிலே புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். அதுவும் ஆந்திர பிரதேசத்திற்கு அப்பால் வடக்கேத்தான் உருவாகும். காரணம் என்னன்னா இன்னும் வெள்ளம் வடிந்து கொண்டிருக்கிறது. 11,50,000 கனஅடி 100 TMC நாளொன்றுக்கு வடிந்தால் என்ன செய்ய? ஒரு நாள் ஒரே நாளில் மேட்டூர் அணை நிரம்பக்கூடிய அளவிற்கு தண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு மேட்டூர் அணை தண்ணீர், ஒவ்வொரு நாளும் ஒரு மேட்டூர் அணை தண்ணீர் ஒரு வாரமாக வடிகிறது. ஆக அந்த கடற்பரப்புல வெப்பம் குறைந்திருக்கிறது. கண்டிப்பாக அந்த வெப்பம் 25ஆம் தேதிக்கு மேல் அந்த இடத்துல நிச்சயமாக உயரும். அங்கே தாழ்வு நிலை உருவாகும். கண்டிப்பாக இந்த மாத இறுதியில் ஆந்திர பிரதேச நிகழ்வு உருவாகும். அதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை இந்த மாத இறுதியில தீவிரமடையும். கண்டிப்பாக கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல தென்மேற்கு பருவமழையும், தமிழ்நாடு உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழையும், தமிழ்நாட்டின் உள்பகுதி கடலோர பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி மழையும் இந்த மாதம் 25ஆம் தேதிக்கு மேல் தீவிரமடையும். கண்டிப்பாக 28இலிருந்து அக்டோபர் 5 வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 11இலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்றவே ஒரு காற்று சுழற்சி அமைந்து அக்டோபர் 11இலிருந்தே மழை பொழிவை கொடுக்கும். அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அக்டோபர் 23 வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். அக்டோபர் இறுதியிலிருந்து மேலும் தீவிரமடையும். நவம்பர் டிசம்பரிலே நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக தமிழ்நாடு வரும். தெற்காந்திர பிரதேசம் தமிழ்நாட்டிற்கு கடலோர பகுதிகளுக்கு பிளஸ் பிளஸ் மழை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். உள்பகுதிகளுக்கும் பிளஸ் தான், மாற்றம் இல்லை. பொறுத்திருந்து பாருங்கள். ஆகவே மழைப்பொழிவு இல்லையே, விதைக்க முடியவில்லையே, விதைத்ததற்கு நீர் கிடைக்கவில்லை என்று எதிர்நோக்கி இருக்கிற விவசாயிகளுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான். தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவு இருக்காது, பெரிய அளவில் மழைப்பொழிவு இருக்காது. டெல்டா மாவட்டங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு சில இடங்களில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கு நாளைக்கு பெய்யாவிட்டால் நீர்ப்பாய்ச்சி உங்களுடைய பயிர் வளர்ப்பதற்கு தேவையான முயற்சியை மேற்கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.